மேரே ராம் ஆயேங்கே, மா சீதா சங் ஆயேங்கே, भ्राता लक्ष्मण और भक्त ஹனுமான் ஆயேங்கே. என்னுடைய ராமன் வருவான், அம்மா சீதையுடன் வருவான், தம்பி லக்ஷ்மணனும் பக்த ஹனுமானன் கூட வருவான். இந்த பாடலை ஹிந்தியில நம்மளுடைய பிரதம மந்திரி மோடிஜி வந்து ட்வீட் பண்ண உடனே இதோடைய ஒரிஜினல் வெர்ஷன்ஸ் பல வெர்ஷன்ஸ் ஹிந்தியில இருக்கு, பத்து பதினஞ்சு வெர்ஷன். எல்லா வெர்ஷனுக்கும் லட்சக்கணக்கான வியூஸ், லட்சக்கணக்கான லைக்ஸ் தான். அதே மாதிரி குட்டி பெண் சூர்யா காயத்ரியோடைய ராமர் பாடலையும் அவர் ட்வீட் பண்ணியிருக்கார். கூட்டுப்பட்டாலும் தங்க கையால கூட்டுப்பட்டா எல்லாருக்கும் செழுமையாக அமைகிறது. நம்மளுடைய மூலவர் ராமர் அங்க ராம் லல்லாவாக அங்க பிரதிஷ்டை பண்றதுக்காக வந்து மெயின் சன்னதியில வச்சுட்டாங்க. அந்த விக்கிரகம் நம்ம எல்லாரும் பார்த்து கொண்டே வருகிறோம். ரொம்ப அழகா இருக்கு. இருநூறு கிலோ இருக்கிற எடையை கொண்ட விக்கிரகம். கீழே பக்த ஹனுமானும் கருடரும் இருக்கிறார். சுற்றி வரையும் தசாவதாரமும் ஆஹ் செதுக்கியிருக்காங்க. மேல ஓம்காரம், அப்புறம் ஸ்வஸ்திக் இந்த மந்திரங்கள் இருக்கு இல்ல. அப்புறம் தாமரப்பூ இருக்கு. ரொம்ப அற்புதம். சூரியனுடைய ஒரு அழகான இது இருக்கு, ஸ்கல்ப்சர் இருக்கு மேல. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக ஐந்து வயது குழந்தை முகமாகத்தான் அவர்களுக்கு வேண்டும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தை அங்க தவழ்ந்து இருந்து தவழ்ந்து கொண்ட ராமர், குழந்தையாக அந்த ராமர் எத்தனை சந்தோஷத்தை தசரதனுக்கு கொடுத்திருக்கார். சின்ன குழந்தையா இருக்கச்சு அடம் பிடிச்சிருக்காரு, எனக்கு நிலாவை வேணும் அப்படின்னு. உடனே நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா, கண்ணாடியில அவர் நிலாவை காண்பித்து சோறு ஊட்டுவதை போல. அப்படிப்பட்ட சந்தோஷம் என்றும் இந்த உலகம் முழுவதும் நிலவ வேண்டும், பரவ வேண்டும் என்று அந்த ராம் லல்லாவை பிரார்த்தித்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏற்கனவே நம்ம நான்கு காண்டங்களை அனுபவித்து விட்டோம் நாம ராமாயணத்தில். பாலகாண்டம், அயோத்தியா, ஆரண்யா அண்ட் கிஷ்கிந்தா. இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு, பதிமூணு, அப்புறம் அஞ்சு பாடல்கள். இன்னைக்கு சுந்தரகாண்டம் எட்டு நாமங்கள்ல அவர் முடிச்சிடுறார். அதுக்குள்ள நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், நம்ம பார்க்கலாம். சுந்தரகாண்டத்துல கபிவர சந்தத சம்ஸ்மிருத ராம் தத்கதி விக்ன துவம்சகராம் கபிவர சந்தத சம்ஸ்மிருத ராம். கபிவரன், கபி என்றால் குரங்கு என்று பொருள். அந்த குரங்கிலேயே குலத்தில் ஒசத்தியாக வரம் என்றால் நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா, அந்த வரமாக திகழும் சந்தத, அவனால் என்றும் நினைக்கப்பட்டு நினைவினேயே துதிக்கப்பட்டவனாம் அந்த ஸ்ரீராமச்சந்திர பிரபு. தத்கதி விக்ன துவம்சகராம். அதாவது ராமர இது ஆஞ்சநேயர் பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அவருக்கு எல்லா பலம், எல்லா எனர்ஜி, எல்லா மெமரி, எல்லாம் சத்தும் இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸ் கம்மி. எப்பொழுதும் யாராவது வந்து உந்துதல் கொடுத்து கொண்டே உன்னால் முடியும் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிட்டா அவர் எல்லா பராக்கிரமங்களையும் சாதித்து விடுவாராம் அவருடைய. அதனால் அதுதான் அவருடைய ஒரு ஸ்லைட் டிஸ்அட்வான்டேஜா காட்டுறாங்க. எதுக்குன்னா தத் கதி விக்ன, அவர் செல்லும் வழியினில் விக்னத்வம்சகம், அவர் நேரிட்ட தடைகளை அழித்தவன் யார்? ராமன் என்று சொல்கிறார். நம்ம என்ன நினைப்போம், ஆஹா சாமி கும்பிடும் போது ஹனுமான நினைச்சிட்டு புத்தி பலம், யசோ தைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படுத்துவம், ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத், அதெல்லாம் ஹனுமானை நினைப்பதனால் நமக்கு இந்த நல்ல குணங்கள் கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவனையும் செயல்படுத்துபவன் அந்த ராமனே என்பதனை திருப்பியும் நினைவூட்டுகிறார் வால்மீகி. ஹனுமான் என்ன தானே சாதிச்சிட முடியுமா என்ன? அந்த பெருமாள் இல்லாம, அந்த சாமி இல்லாம அவனால் செய்ய முடியாதுங்கிறதை நினைவூட்டுகிறார். ஹனுமான் கிட்ட கேட்டா அவர் என்ன எதிர்த்தா பேச போறார்? ஆமா, இறைவன் ராமன் நாமத்திலேயே என்றும் மூழ்கி இருப்பவன் அவனால் தான் நான் எல்லாம் ஜெயித்தேன் தான் சொல்ல போகிறார். ஆக தத்கதி விக்ன துவம்சகராம், நம்ம ஹனுமானை பிரார்த்தித்து விட்டு ஸ்ரீராம ராம ராமேதி சொன்னாதான் அந்த பிரேயர் கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். தத்கதி விக்ன துவம்சகராம். எங்க போறாரு ஹனுமான்? சுந்தர காண்டம். ஏன் இந்த பெயர் சுந்தரம்? ரொம்ப அழகான காட்சிகள் உடைய ஒரு காண்டமாக அமைகிறது. ஹனுமான் அவரையே சுந்தர புருஷன், அவ்வளோ அழகா இருப்பாராம் பார்ப்பதற்கும். அவர் பேச்சு அந்த மாதிரி ஒரு பேச்சு எங்கேயுமே இருக்காது. அந்த கவிதைகள் கம்ப ராமாயணத்திலையும் சரி வால்மீகி ராமாயணத்திலையும் அவருக்குன்னு இருக்கிற அந்த வாக்கெல்லாம் அவ்வளோ ஸ்பெஷலா இருக்கும். சோ அதனால இதன் பெயர் சுந்தரகாண்டம். ஏனென்றால் சீதையினை கண்டு அந்த ராமரிடத்தில் வந்து சொல் சொல்லி தாயாரும் தந்தையாரும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா they are going to meet each other. இவர் தேடுகிறார் என்ற செய்தி அவங்க அவங்களுக்கு வந்துடுது, இவங்க சேஃபா இருக்காங்கிற செய்தியும் ராமருக்கு வந்து விடுகிறது. அதனால இது பேர் சுந்தரகாண்டம். இதை தான் நம்ம எல்லாருமே எப்பொழுதும் ரெகுலரா பாராயணம் பண்ணிக்கொண்டே வரு வருவோம் இல்லையா? நவராத்திரி போதும் சரி, கல்யாணம் திருமணங்கள் பொழுது சுந்தரகாண்ட புத்தகத்தை தான் நம்ம எல்லாரும் அந்த ராமருடைய பட்டாபிஷேக பிக்சரை வந்து அந்த கணவன் மனைவிக்கு நம்ம கிஃப்ட் பண்ற பழக்கம் உண்டு, சீதனமாக அளிப்பது உண்டு இல்லையா? சோ தத்கதி விக்ன துவம்சகராம் சீதா பிராணாதாரகராம், சீதையினுடைய உயிர் ஓட்டமாக திகழ்கின்ற ராமனே. சீதை அம்மா என்ன செய்யறாங்க? காட்டு வனவாசம்னு உடனே மூட்டை கட்டிட்டு எனக்கு கணவன் இருக்கும் இடமே சொர்க்கம்னு கடகடான்னு பேக் ஆஃப் பண்ணிட்டு வராங்க. திரும்பி பார்த்தோம்னா கடினமான சூழ்நிலை, ஆனாலும் கணவனுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அப்புறம் இங்க அசோகவனத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் திரும்ப காடு வழியா நடந்து திருப்பி அயோத்திக்கு போய் கொஞ்ச நாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி பிரெக்னன்சி, திருப்பி காட்டுக்கு போறாங்க, குழந்தை வளர்க்குறாங்க. ஆக ராமருடன் சந்தோஷமாக இருந்த நாட்கள் என்ன அப்படின்னா இந்த காட்டு வனவாசத்தில் தான் நம்மளுடைய தாயாருடைய அந்த பாதம் இந்த இந்தியா முழுவதும் தாயாரும் தந்தையாரும் நடந்து சென்று இந்த நாள் புண்ணியமான ஒரு பூமி. என்ன செஞ்சிருக்காங்க? நடந்து நடந்து தானமும் தர்மமும் எல்லாரையும் காப்பாற்றுவதும் தான் அவர் இருவரும். அதனால என்றும் செல்வச் செழிப்புடன் இந்த நாடு திகழும். அந்த பாத தூளி பட்ட நாட்டினில் நாம் அனைவரும் பிறந்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் ரொம்ப பெருமைப்படணும். அவங்க எடுத்த வைஸ் டெசிஷன் என்னன்னா, நல்ல காலம் அயோத்தியில இல்ல, மாமனார் மாமியார், மாமனார் அப்புறம் தவறி போயிடுறாங்க வச்சுக்கோங்க, மாமியாரும் கொழுந்தித்தியோட இருக்கிறத விட்டுட்டு கணவனோட இருப்பதே சந்தோஷம். பதினாலு வருஷம் she had got the advantage of spending the time with Ramar, although in loneliness, although in penury, although கஷ்டப்பட்டுட்டு காவி உடையை அணிந்து கொண்டிருந்தாலும் மிக மகிழ்ச்சியான காலம் என்னன்னா அந்த பதினான்கு வருடங்களிலே. அதனால she made a wise decision. Sita பிராணாதாரகராம். அகஸ்தியர் சீதையினையும் ராமரையும் பார்க்கும் பொழுது ராமர் கிட்ட சொல்றாராம் அகஸ்தியர், பெண்கள் சாதாரணமாக கஷ்டம் வந்தா சில பெண்கள் ஆணை விட்டு விடுவதும் நல்ல சொத்து சுகம் இருந்தா ஆண்களுடன் இருப்பதும் பழக்கம். உனக்கு நல்ல மனைவி அமைந்திருக்கா, இத்தனை காலமா உன்னோட முள்ளுலையும் கல்லுலையும் ஏறி வந்து கொண்டிருக்கிறாள் அத்தனை கடினமான சூழ்நிலையிலும், அதனால நீ ரொம்ப பாக்கியவான்பா அப்படின்னு அகஸ்தியர் வாழ்த்துறதா சொல்றாங்க. அதான் சீதா பிராணாதாரகராம் துஷ்டதசானன தூஷிதராம். அந்த துஷ்டனான தீய எண்ணங்கள் படைத்த தசானனன், பத்து ஆனனம் என்றால் முகத்தை பெற்ற தூஷித ராம், அந்த எண்ணங்களை கெட்ட எண்ணங்களை படைத்த ராவணனை பிடிக்காமல் விட்டார். சுந்தரகாண்டத்துல நம்மளுடைய கம்பர் என்ன சொல்றாருன்னா, அலங்கலில் தோன்றும், இதுதான் முதல் கடவுள் வாழ்த்து பாட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவு என பூதம் ஐந்தும் விளங்கிய விகாரப்பாட்டின் வேறுபாடு உற்ற வீக்கம் கலங்குவது எவரை கண்டால் அவர் என்பர் கைவில் ஏந்தி இலங்கையில் பொருதாரன்றே மறைகளுக்கு இறுதியாவார். முதல் பாட்டு. இந்த பாடலை புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அலங்கலில் தோன்றும் பொய்மை, அலங்கல்னா பூ மாலை, வாடிய ஒரு பூ மாலை ஓரத்துல இருக்கு, தள்ளி இருக்குன்னா நமக்கு பார்த்த உடனே ஐயோ பாம்பா அப்படின்னு தோணும். இந்த காலத்துல நமக்கு ரொம்ப பாம்போட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை சிட்டில இருக்கிறவங்களுக்கு, இல்லாட்டி முன்னாடிலாம் நிறைய பாம்புகள் வரும். அப்ப அந்த சுத்தி ஏதாவது ஒண்ணு படுக்கிற மாதிரி ஒரு கயரை பார்த்தாலே பாம்புங்கிற ஃபீலிங். இது சம்ஸ்கிருதத்துல ஒரு சூத்திரமாக சொல்வார்கள், ரஜ்ஜு சர்ப்ப தோஷம். ரஜ்ஜு என்றால் கயறு, சர்ப்பம் என்றால் பாம்பு. அதாவது இந்த உலகமே அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் ஒரு மாயை தான் என்று சொல்கிறார். தூரத்துல பார்க்கும்போது ஒரு மனிதரை பார்க்கிறோம், ஆஹா எத்தனை அற்புதமான மனிதர், எத்தனை நல்ல குணம் படைத்தவர் நினைச்சிட்டு போவோம். பக்கத்துல போய் பழக பழகும் போதுதான் அடடா இப்படியா இவர் அப்படின்னு நமக்கு தோணும். அது மனிதர் மாத்திரம் இல்ல, ஒரு ஈ எறும்போ இல்ல ஒரு சந்தர்ப்பமா இருக்கட்டும், ஒரு இல்ல ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு படிப்பா இருக்கட்டும், எல்லாமே நம்ம அதனை அனுபவிக்கும் பொழுதுதான் கொஞ்ச நாள் காணப்புறம் தெரியுது, ஆஹா இது நம்ம நினைச்சு பார்த்த மாதிரி இல்லையே அப்படின்னு. இது எல்லா அனுபவங்களிலும் இருக்கு. இதனைத்தான் ஒரு பழம் வாங்குறோம், ஒரு காய் வாங்குறோம், சாப்பிட்டு சமைச்ச அப்புறம் பெஸ்டிசைட் வாங்கி கீரையை பார்த்து யாருக்கு தெரியுது, சமைச்சு முடிச்ச உடனே தான் அந்த கீரையும் அந்த வெண்டைக்காயும் வந்து குளோரின் ஸ்மெல் வருது இல்லையா? இது வந்து ஆர்டிபிஷியல் நேச்சுரலாவும் இருக்கு. அததான் அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவென பூதம் ஐந்தும் விளங்கிய விகாரப்பாட் பாட்டின் வேறுபாடு உற்ற வீக்கம். இந்த வேறுபாடுகள் எல்லாம் இந்த பரம்பொருளான விஷ்ணு தத்துவத்தை பார்த்து வேறுபாடல்லாமல் பயந்து போய் நடுங்கி கைகூப்பி வணங்குமா. இந்த வேறுபாடுகள் நம்ம எல்லா பொருளிலும் கண்டு கொண்டோமே ஆனால் நம்ம தான் எல்லாவற்றையும் ஐம்புலனையும் வென்ற சித்தராகுவோம் அப்படிங்கிறதுக்காக அதனாலதான் ராமனை கும்பிடணும். இலங்கையில் பொருதாரன்றே மறைகளுக்கு இறுதியாவார் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் கம்பர். அதுக்கப்புறம் அஹ் சீதையினை போய் அங்க ரா ஹனுமன் வந்து கண்டுகொள்கிறார் இல்லையா? சுந்தரகாண்டத்துல போய் he finds out Sita Devi. அப்ப ராமன் தூததா தூதனாக வந்து ஆறுதல் தந்த அனுமான் சீதையை வாழ்த்து. சீதையை வந்து நிறைய சந்தர்ப்ப குட்டி ஆயிடுறார். குட்டியாயி அந்த இலைக்கு நடுவுல போய் ஒளிஞ்சுக்கிறார். இலையிலேருந்து எட்டி பாக்குற மாதிரியான ஒரு காட்சி எல்லாம் இருக்கும். அப்புறம் வெளியில வந்த உடனே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆனந்தப்படுகிறாராம் சீதை. மும்மையாம் உலகம் தந்த முதல்வர்க்கும் முதல்வன் தூதாய் செம்மையால் உயிர் தந்தாய்க்கு செயல் என்னால் எளியது உண்டே. அம்மையாய் அப்பனாய் அத்தனே அருளின் வாழ்வே இம்மையே மறுமை தானும் நல்கினை இசையோடென்றாள். சீதாதேவி ஆஞ்சநேயரை பார்த்து ஒன் சீதாதேவி மகாலட்சுமி தாயார் என்ன சொல்றார், அம்மையாய் அத்தனாய் அப்பனாய், உன்னை பார்த்தா எனக்கு என்ன பெத்த அம்மா அப்பா மாதிரியும் என்னுடைய கடவுள் மாதிரியும் தெரிகிறார். இம்மையிலேயே எனக்கு மறுமையினை முக்தி கிடைச்ச மாதிரி இருக்கு. ஒன்னு நீ எத்தனை நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறார், ராமர் கொடுத்த கணையாழியை காண்பிக்கிறார், எனக்கு மிக்க மகிழ்ச்சின்னு அத்தனை மகிழ்கிறாளாம். சீதையை பார்ப்பதற்கு கம்பர் சொல்கிறார், ஒரு மருந்து செடி ஒரு ஈரம் இல்லாத கல்லினில் அப்படியே அழகா துளு துளிர்த்து ஒரு ஓரமாய் இருக்கும், வாடி போய் இருந்தாலும் அது அத்தனை மகத்துவமான மருந்து செடி. அந்த மாதிரி இருக்காங்களாம் சீதாதேவி. சாப்பிடாம ஊன் உருகி அப்படியே மெலிந்து தேகமெல்லாம் காய்ந்து வற்றி இருந்தாலும் அத்தனை மகத்துவம். துளசி செடியை பார்த்தா நமக்கு எத்தனை சந்தோஷம், அந்த கல்லு எங்க போனாலும் துளசி செடியை பார்த்தா ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி இருக்காளாம் சீதாதேவி அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. சீதை ஹனுமான் கிட்ட என்ன சொல்றாங்க, அல்லல் மாக்கள் இலங்கை அது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லி நாட்டிற்கு மாசென்று வீசினேன் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்க எப்படிமா இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுது ஹனுமானே நீ என்னை வந்து தவறா எடை போடாத, என் சொல்லினாலே நான் இவர்கள் எல்லாவற்றை எல்லாரையும் சுட்டெரிக்கும் திறன் பெற்றவள். எப்படி இங்க இருக்கிறவங்க மாத்திரம் இல்லை, இங்க மாக்கள் மாத்திரமல்ல, இந்த எல்லையினை தாண்டி எல்லா லோகங்களையும் என்னால் எரிக்க வல்லவள் நான், அப்படி சக்தி வாய்ந்தவள். ஆமா இல்லையா? ஏற்கனவே சிவதனுசை அவள் எடுத்தவள் இல்லையா, ராமரை மணம் செய்யும் தகுதி பெற்றவள் இல்லையா? அப்படிப்பட்டவளாக இத்தனை நாட்கள் பதினான்கு வருடங்கள் காட்டினிலே வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என்ன சக்தி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னுடைய கணவன் வந்து என்னை கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக நான் பொறுமையா இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். சீதை வந்து ராமன் கிட்ட என்ன மெசேஜ் அனுப்புறாங்கன்னா, சிந்தையாலும் தொடேன் என்று, இரு மாதரை சிந்தையாலும் தொடேல் என்று கல்யாணம் ஆன அப்புறம் ராமர் எனக்காக ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க. அது இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்தை போய் நீ சொல்லு என்று செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவ்வி சாற்றுவாய் அப்படின்னு சொல்றாங்க சீதாதேவி ராம் ஹனுமான் கிட்ட, ராமர் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு. சீதையை பிரிந்து ராமன் படும் துயரத்தையும் எடுத்து சொல்கிறார். அதாவது ராமருக்கும் ஹனுமானுக்கும் அப்படிப்பட்ட ஒரு பந்தம் உருவாகி விடுகிறது. அப்போ எப்படி இருக்கார் ராமர், எப்படி கஷ்டப்படுறாருங்கிறத இவர் பார்த்து இவர் உணர்ந்து சொல்கிறார். ஏன்னா சுக்ரீவனுக்கு அங்க மகுடம் சூட்டிய பின் தாரா அம்மா ரூமா அம்மாவோட அவரு லோகத்தையே மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பொழுது ஹனுமான் தான் லக்ஷ்மணன் கோபம் உருகிறான். ஹனுமான் தான் ராமருடைய நிலையை புரிந்து அவர் துடித்துக் கொள்வதை பார்த்து என்னடா பண்றதுன்னு சொல்லி அப்புறம் அங்கதன் மூலமா போய் பின்னாடி பேசி அவங்களுக்கு புத்திமதி சொல்றது தாரா அம்மா கூட. ஆக எப்படி கஷ்டப்படுறாருன்னா, மத்தரு தயிர் என வந்து சென்று இடை தத்துரும் உயிரோடு புலன்கள் தள்ளுறும் பித்து நின் பிரிவினில் பிறந்த வேதனை எத்தனை உள அவை எண்ணும் ஈட்டவோ. எப்படி நான் சொல்லுவேன், ஒரு மத்த தயிரை வந்து மட ஒரு மத்த போட்டு கடைஞ்சா அந்த தயிருக்கு எப்படி இருக்கும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் செதறும், வெளியில எல்லாம் ததும்பி வரும் இல்லையா? அந்த மாதிரி அவருடைய இந்திரியங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு என்னுமே செம்மையான அந்த கண்கள் நீர் ததும்பியனவாய், ஆனால் கண்ணீர் வெளியில் வர முடியாதவராய் ததும்பிக் கொண்டு அத்தனை துடித்துக் கொண்டிருக்கிறார் ராமர் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் ஹனுமான் பால தீய மூட்டுறாங்க நம்மளுடைய அரக்கர்கள் எல்லாம். அது ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இமேஜினேஷனோட அழகான காட்சிகளோட அமையும் இல்லையா? அந்த குரங்கு வால் பத்தி எரிய அது வந்து எல்லா இடத்துலையும் அவர் அந்த லங்கையே எரிக்கிறார். சுந்தரகாண்டத்தில் நம்ம இந்த சாப்டர் இந்த சாப்டர்ல பார்க்க முடியும் ஹனுமான் செய்த செயலினை. அது வாலில் தீ மூட்ட இலங்கை முழுவதும் தீப்பற்றி எரிதலை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ராமனை வந்து சந்திக்கிறார் யார்? ஹனுமான். துஷ்டதசானன தூஷிதராம் சிஷ்ட ஹனுமத் பூஷிதராம். சிஷ்ட புத்திசாலி ஹனுமானின் பூஷணம், அதாவது ஆபரணமாக திகழ்ந்தவன் என்றும் ராமன் சிந்தனை இருந்ததினால்தான் அவனால் அஷ்ட சித்தி அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாங்ஷா ஈசத்வ வசித்வ எட்டு சித்திகளை பெற்றவன் இந்த ஹனுமான். சித்தர்கள் என்று நம்ம ஏன் சொல்றோம் ரிஷிகளைனா, இவர்கள் எல்லாருக்கும் இந்த எட்டு சித்தி வரும். அனிமானா குட்டியூண்டாயிட முடியும், மகிமானா ரொம்ப பெருசா ஆக முடியும், லகிமா என்றால் லைட்டா காத்து மாதிரி ஆயிட முடியும். அனிமா மகிமா லகிமா பிராப்தி பிரகாம்ஷ ஈசத்வ வகி வசித்வ. பிராப்தி நினைத்த ரூபத்தை பெறுதல், பிரகாங்ஷ இஷ்டப்பட்ட திரவியங்களை பெறுதல், ஈசத்துவம் ஈசனை போல் படைக்கும் திறனை பெறுதல். அப்புறம் விட்டு போனது கரிமா. கரிமா என்றால் மிகவும் கனமாக ஆகுதல். அதாவது இது எட்டு சித்திகளையும் பெற்றவர்கள். ஆனா இதை கண்ட்ரோல்லயே வச்சுக்கணும். எங்கேயாவது நீ ஈசனை போல இவை எல்லாவற்றையும் செய்ய தொடங்கினால் அப்போ இந்த சித்திகள் உனக்கு சித்தி பெறாமல் போகும் வாய்ப்பு கூட. ஏன்னா தப்பா பயன்படுத்துற போது அதெல்லாம் உன்னை உன்னை கைமீறி உன்னை விட்டு போய்விடும். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். சிஷ்ட ஹனுமத் பூஷிதராம் சீதா வேதித காக்காவனராம். சீதா ஆவேதித்த காக்காவனராம். அந்த காக்காசுரனுடன் என்ன நிகழ்ச்சி ஏற்பட்டது என்பதனை சீதை அனுமனுக்கு உரைக்க அனுமன் அதை கொண்டு சீ ராமனிடத்தில் சொல்கிறானாம். ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அங்கு சீதா தேவியுடன் சக்தியை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது முன்பு ஒரு நாள் காட்டில் ராமரும் சீதையும் சென்று கொண்டிருக்கும் பொழுது ராமருக்கு ரொம்ப டயர்டாகி சீதா அம்மாவுடைய தொடையில் மடியில் படுத்துக்கொண்டு உறங்குகிறாராம். அப்போ சீதாதேவி இருக்கும் பொழுது அங்கு வந்த காகாசுரன் காக ரூபத்தில் வந்து சீதா அம்மாவின் மாரினை கொத்த தொடங்கினான் உணவு பசியின் காரணமாக. அப்ப அப்படியே ரத்தம் சொட்டி சொட்டி வழிகிறதாம். அம்மா வந்து எழுந்துக்காம ஐயோ ராமர் பாவோன்னு அவ்வளவு அன்புடன் சீதா பிராணாதார அத்தனை தன் உயிரான உயிர் தூங்குகிறான் உறங்குகிறாரே என்று எழுப்பாமலே இருப்பாராம். அந்த ரத்தம் சொட்ட சொட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்தா ராமருக்கு கோவம் வந்து அந்த காகாசுரனை அழிக்க செல்வார். இது ஏற்கனவே நம்ம மகாபாரதத்துல பார்த்திருப்போம். கர்ணன் தன் குருவான பரசுராமரோட மடியில படுத்துட்டு, பரசுராமர் கர்ணனுடைய மடியில படுத்துட்டு இருக்கும் பொழுது காலில வந்து ஒரு வண்டு கொடையுமா, அதை தாங்கி கொண்டு இருப்பானாம். அப்ப பரசுராமருக்கு கண்டுபிடிச்சிடுவார். எழுந்த உடனே நீ எப்படி இதை தாங்கி கொண்டு இருக்க, நீ வந்து ஒரு க்ஷத்ரிய ராஜாவாச்சே, நீ உனக்கு உனக்கு எப்படி இது வரும் அப்படின்னு கேட்ட உடனே ஆஹ் இல்ல நீங்க எழுந்துக்க கூடாது அப்படின்னு உடனே தன்னுடைய பிறப்பை அப்போதான் அவன் சொல்கிறான். சூதபுத்திரன் உடனே அவருக்கு கோபம் வருது, உன்னுடைய கலைகள் மறந்துடுவ அப்படிங்கிறார். அப்பயே நம்ம தப்பாதான் பரசுராமரை நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு பொய் சொன்னதுனால அவர் கோபம் வழியுமே வழியா அவன் பிறப்பினால் வேற ஒருவன் அப்படிங்கறதுனால கிடையாது. அது நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா வித்தை, ஏன்னா நாரதரோ இருக்கட்டும் பல குருமார்கள் நமக்கு தெரியும், அவர்கள் தங்களுடைய பிறப்பு இன்னது என்று சொல்வார்கள், இல்ல பிறப்பு யாரு யாரினால் ஆனது என்று தெரியாது என்றும் சொல்லிவிடுவார்கள். நம்ம ஹனுமான் நேத்திக்கு படிக்கும் பொழுதும் தன்னுடைய தந்தை வாயு குமாரன் நான் என்று சொல்கிறார். தெரியாட்டி நாரதர் மாதிரி சொல்லணும். ரெண்டும் கட்டானா பொய் சொல்வதனால் தான் அவருக்கு சாபம். எதுக்கு சொல்றேன், இங்கு சீதா தே தேவி அத்தனை வலியை தாங்கி கொண்டு இருக்கிறாள் என்றால் அவளுக்கு எத்தனை தைரியசாலி, எத்தனை பொறுமை, எத்தனை பலம், எத்தனை ட்ரைனிங் இருந்திருக்கும் அந்த அம்மாக்கு. அவள் ஒரு யோகி என்பதை, ஏன்னா வலி தன்னை அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு அந்த பெண்மணி இருக்கிறாள் என்றால் எப்படிப்பட்டவள் என்று நமக்கு புரிகிறது. சீதா வேதித காக்காவனராம் கிருத சூடாமணி தர்ஷனராம். கிருத அந்த செய்யப்பட்ட சூடாமணி, நெற்றியில் அவள் அணிந்து கொண்ட சூடாமணி, நெற்றி சூற்றியை பார்த்து மகிழ்கிறாராம் ராமர்.
கபிவர வச்சனாஸ்வாசிதராம், கபிவர குரங்கு தலைவனான அந்த அனுமனின் வச்சன அந்த சொற்களினை கேட்டு ஆஸ்வாசிதராம், அப்பாடா. சுவாசம் என்றால் மூச்சு, ஆஸ்வாசம் அடைகிறோம் என்று சொல்வோம் இல்லையா, ஆஸ்வாசம். சுவாசம் என்றால் மூச்சு, ஆ என்றால் வருகிறது, ஆஸ்வாசா ஆஸ்வாசிதராம். ராம ராம ஜெய ராஜா ராம். அப்போ கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா, ஆ கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா. கண்டனன் கற்பினு கனியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டு உளதுயரும் என்று அனுமன் பண்ணுவான் அப்படின்னு பார்த்து கண்டேன் நான் சீதையை, இனி ஒரு துயரமும் வேண்டாம், அவள் நாயகி அங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூடாமணியை கொடுத்தவுடன் கொடுத்து இந்த இந்த கதைகள் எல்லாம் சொல்லும் பொழுது அவன் கபிவர வச்சனாஸ்வாசிதராம், அவன் ஆஸ்வாசம் அடைகிறான். இத்துடன் இது இன்னும் நமக்கு ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் இருக்கின்றன. ராம் லல்லாவை நாம் அனைவரும் வரவேற்பதற்காக பல தீபங்களுடன் காத்திருப்போம். அப்போ வரைக்கும் ஜபம் செய்வோம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம்.